கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். 2000 வருஷம் கடந்தும் கூட மூட நம்பிக்கைகள் இன்னும் நம்மளை விட்டு விலகலை அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக பிறந்து 45 நாட்களே ஆன ஒரு குழந்தை கொல்லப்பட்ட பகீர் சம்பவத்தை பற்றியும், மதுவால் இந்த மனித சமுதாயம் மாண்டு போகக்கூடிய அவலத்தை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
சித்திரை மாதத்தில் பிறந்ததால் குழந்தைக்கு நேர்ந்த கொடூரம்.
இன்னைக்கு குழந்தை வரம் வேண்டி நிறைய பேர் தவமாக தவம் இருக்கிறாங்க. குடும்ப வாரிசாக வம்சம் தழைத்தோங்க பிறந்த ஆண் குழந்தையை தோளில் தூக்கி கொண்டாட வேண்டிய ஒரு தாத்தா சித்திரை மாதத்தில் பிறந்தா உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னதை கேட்டு மூட நம்பிக்கையின் காரணமாக கொடூரமாக கொலை செய்த நெஞ்சை பதை பதைக்க வைக்கும் இந்த கொடூரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
குழந்தை வரம் வேண்டி தன் உயிரையே கொடுக்க துணியும் பலர் இருக்கும் இதே சமூகத்தில்தான் சித்திரை மாதத்தில் பிறந்ததால் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று யாரோ சொன்னதற்காக தன்னுடைய ரத்தம் என்றும் பார்க்காமல் பிறந்து 45 நாட்களேயான பச்சிளம் குழந்தையை கொல்லக்கூடிய கல் நெஞ்ச மனிதர்களும் இருக்கின்றனர். கடந்த வாரம் வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை எழுந்த சங்கீதாவிற்கு ஏற்பட்டிருந்த இழப்பு அவரின் உயிரை விடவும் மேலானதாய் இருந்தது. ஆம், அன்று காலையில் தூங்கி எழுந்த பொழுது உயிரையே கொடுத்து பெற்றெடுத்த 45 நாட்களேயான அவரது ஆண் குழந்தை காணாமல் போயிருந்தது. குழந்தையை காணாமல் போனதால் தவித்து போன சங்கீதா வீட்டில் அங்கும் இங்கும் தேடி அலைந்திருக்கிறார். இதனை கண்டு பதறிப்போன சங்கீதாவின் பெற்றோரும் குழந்தை எப்படி காணாமல் போனது என்று புரியாமல் வீட்டின் அனைத்து மூலையிலும் தேடி பார்த்திருக்கின்றனர். அப்போது வீட்டின் பின்னால் இருந்த தண்ணீர் தொட்டியில் குழந்தையை படுக்க வைத்திருந்த போர்வைகள் கிடந்திருக்கிறது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த அனைவரும் அந்த போர்வையை எடுத்து பார்த்த பொழுது அதற்குள்ளே குழந்தை இறந்த நிலையில் தண்ணீரில் மூழ்கி கிடந்திருக்கிறது. இதை கண்டு கதறி அழுதவர்கள் யார் இப்படி செய்தது, குழந்தைக்கு என்ன நடந்திருக்கும் என்பதை தெரியாமல் துடித்து போக உடனடியாக இந்த சம்பவம் குறித்து ஜெயங்கொண்டம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் குழந்தையின் உடலை மீட்டு ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர்.
கொஞ்சி மகிழ வேண்டிய ஒரு தாத்தா பேரனை கொன்றிருக்கிறார் என்கிற செய்தி பலராலும் நம்ப முடியவில்லை. இதற்கு உள்ளே இருக்கிற காரணத்தை என்னன்னு பார்த்தோம்னா, அவருக்கு ஒரு ஜோதிட நம்பிக்கை இருந்திருக்கு. ஜோதிட நம்பிக்கையில் அவர் கேட்கும்போது, சித்திரை மாதத்தில் உங்களுக்கு பேரன் பிறந்தா அது வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு ஜோதிடர் சொல்லவும், அதற்கேற்றாற் போல கடன் கொடுத்தவர்கள் இந்த கடனை வசூல் பண்ணதுக்கு நெருக்கடி கொடுக்கும்போது, ஓ இதனால தான் நமக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு தாய் தூங்கி கொண்டிருக்கிற போது அந்த பேரனை தண்ணீர் பேரலை அமுக்கி கொண்டிருக்கிறார். எவ்வளோ பெரிய கொடுமையான நிகழ்வு இது. இது ஒரு தாத்தாவே பேரனை கொல்கிற அந்த அளவிற்கான ஒரு மூட நம்பிக்கை மக்கள் மத்தியிலே பரவி இருக்கிறது. இதிலே மிகவும் கண்டிக்கப்பட வேண்டியவர், தண்டிக்கப்பட வேண்டியவர் கொலை செய்தவர் அல்ல, இந்த கொலை குற்றத்துக்கு தூண்டியவர் இந்த ஜோதிடர் தான். இதற்கான அத்தனை பெண் பிள்ளைகளும் இருக்கணும். இது போன்ற ஜாதக கிரக பலன்களை எல்லாம் பார்த்து நடைபெறுகிற பல செய்திகள் இன்றைக்கு விஞ்ஞான முறையிலே ஊடகங்கள் மூலம் பரப்பப்படுகின்றன. ஒரு தொலைக்காட்சியிலையும் ராசி பலன் குறித்து, ஜோதிட பலன் குறித்து செய்திகள் ஒளிபரப்புவது இன்றைக்கு மக்கள் மத்தியில் அது மீதான ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிறது. இது போன்ற அறிவியலுக்கு புறம்பான செய்திகளை அவர்கள் இதை தடுத்து நிறுத்த வேண்டும்.
பிரசவத்துக்காக அரியலூர் மாவட்டம் உட்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் வீட்டுக்கு போன சங்கீதாவுக்கு நடந்த சம்பவம் அவங்களுடைய வாழ்க்கையவே இருண்டு போகச் செய்த நிலைமையில குழந்தையை கொன்றது யார் அப்படின்னு போலீசார் நடத்திய விசாரணையில் என்ன மாதிரியான திடுக்கிடக்கூடிய தகவல்கள் வெளியே வந்துச்சுங்கிறத இப்போ பார்க்கலாம்.
குழந்தையின் இறப்பு குறித்து விசாரணையை ஆரம்பித்தனர். அப்போது குழந்தையின் தாத்தா வீரமுத்து, பாட்டி ரேவதி ஆகியோரிடம் போலீசார் விசாரணை செய்ததில் அவர்கள் யாருமே தங்களுக்கு என்ன நடந்தது என்றே தெரியாது என்று கதறியிருக்கின்றனர். ஆனாலும் சந்தேகமடைந்த போலீசார் குழந்தையின் தாத்தா வீரமுத்துவை மட்டும் தனியாக அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினார். அப்போது அவர் தனது பேரனை தான் தான் கொன்றதாக கூறியதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் அவரிடம் மேற்கொண்டு நடத்திய விசாரணையில் அவர் கூறிய காரணத்தால் திடுக்கிட்டு போயினர். அதில் குழந்தை சித்திரை மாதம் பிறந்ததால் குடும்பத்திற்கு ஆபத்து என்று சிலர் கூறியிருக்கின்றனர். இதனால் மனக்குழப்பத்தில் இருந்த நிலையில் அதோடு வேறு சில குடும்ப காரணங்களும் சேர்ந்து கொள்ள மூட நம்பிக்கையில் மூழ்கி கிடந்த 54 வயதான வீரமுத்து சித்திரை மாதத்தில் பிறந்த குழந்தையால் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்ற பயத்தால் கோபத்தாலும் குழந்தையை கொல்ல முடிவெடுத்திருக்கிறார். அதன்படி சம்பவத்தன்று அதிகாலை தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை தூக்கி தண்ணீரில் நிரம்பிய பேரலில் போட்டு போர்வையை போட்டு மூடியை போட்டு மூடிவிட்டு வீட்டில் வந்து அதிகாலை அனைவரையும் எழுப்பி குழந்தை எங்கே என்று காணவில்லை என்று தானும் உடன் தேடி பேரலில் இருந்து குழந்தையை கண்டுபிடித்து சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு வந்து சேர்த்ததும் தெரிய வந்தது.
இந்த மூட நம்பிக்கை ஒழிப்புக்காக ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும். கேரளாவில் இது போன்ற ஒரு சட்டம் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சட்டம் இன்னும் உருவாகலை. திராவிட இயக்க கருத்துக்களை பேசுகிற பெரியார் அண்ணா வழியில் வந்திருக்கிற தமிழ்நாடு அரசு மூட நம்பிக்கை ஒழிப்பதற்காக ஒரு தனி சட்டத்தை நிறுவ வேண்டும். அதே போன்று இந்த மூட நம்பிக்கை ஒழிப்பதற்காக ஒரு தனி குழு அரசாங்கத்திலே அமைக்கப்பட வேண்டும். அப்படி அமைத்து அதன் மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தாதான் இது மாதிரியான நிகழ்வுகளை தடுக்க முடியும். இன்னமும் கிராமப்புறங்களில் இருக்கிற பல ஏழை எளிய மக்கள் மத்தியிலே இது போன்ற பில்லி சூனியம், அதே போல ஜோதிடம், இது போன்ற பல நிகழ்வுகள் வந்து அவர்களுக்கு இருக்கிறது. இன்னும் அரசு பேருந்துகளில் ஒரு விளம்பரம் செய்யப்படுகிறது, பில்லி சூனியம் ஏவல்களை நாங்கள் தடுக்கிறோம் என்று அரசு பேருந்துகளிலே விளம்பரம் செய்கிறார்கள். இதெல்லாம் அரசு கண்காணித்து இதிலேயும் தடை செய்ய வேண்டும். அறிவியலுக்கு புறம்பான எதையும் மக்கள் மத்தியிலே வந்து சேர்க்கக்கூடாது. சட்டப்படி அரசியல் 51AH என்ன சொல்கிறது என்றால், பொதுமக்கள் மத்தியிலே அரசு என்பது அறிவியல் மனப்பான்மையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் 51AH என்கிற அரசியல் சட்டத்தினுடைய சரத்து சொல்கிறது. ஒரு அரசின் கடமை என்பது மக்களுக்கு அறிவியல் மனப்பான்மையை உருவாக்க வேண்டும். ஆனால் இப்படி அறிவியல் மனப்பான்மை உருவாக்காமல் இது போன்ற மூட நம்பிக்கைகளை கண்டும் காணாமல் அரசு இருப்பதனாலே தான் இது போன்ற குற்றங்கள் நடைபெறுகிறது.
நாமெல்லாம் எவ்வளவு சுயநலமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த மோசமான சம்பவமே நமக்கு நல்லா உணர்த்தியிருக்கு. மூட நம்பிக்கையால் யாரோ ஒருத்தருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு தன் மகளின் குழந்தையவே ஈவு இரக்கமில்லாமல் கொன்று போட்ட வீரமுத்துவை போன்றுதான் இன்னைக்கு பல பேர் யாரோ ஒருத்தரோட பேச்சை கேட்டுக்கிட்டு தங்களுடைய சொந்த குடும்பத்தையே பழி வாங்கிட்டு இருக்கிறாங்க.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.